வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
இந்த மாதம் கடைசிக்குள்ளே உங்களுக்கு நல்லா சொல்கிறேன், நல்ல ரிசல்ட்டாக சொல்கிறேன்.
ஆனா இப்ப பிஜேபி அலைன்ஸை தொடர்ந்து நீடிச்சு வந்தீங்க, இன்னைக்கு வர இருக்கீங்க.
நாளைக்கு செயற்குழு கூட்டம் வச்சுருக்கேன். இருக்கேன், இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கேன்.
ஆனா இந்த செயற்குழுக்கு பிறகுதான் முடிவு செய்யப்படுமா?
முடிவு. ஆமாம்,
முடிவு செய்யப்படும். இல்லப்பா, நீங்க இப்ப பிஜேபி அலைன்ஸ் இருக்குனால சொல்றோம். கிட்டத்தட்ட வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது பெயர் மாற்றப்பட்டு தொடர்ந்து இது இன்னும் 40% ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபண்டோட தான் செயல்படும் சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனா நேற்று முதலமைச்சர் கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
அது தப்பு இல்லையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வர்ற ஸ்கீம் வந்து மக்களுக்குரிய நலத்திட்டங்களாக தான் இருக்குமே தவிர நீங்கள் மைனஸாக பார்க்கக்கூடாது. பெரும்பாலும் ஒரு ரூலிங் பார்ட்டி வந்து ஒரு ஆப்போசிஷன் வேணும்னா ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் மைண்ட் பண்ணக்கூடாது.
கேரளாவுக்கு அதிகமாக
ராதாபுரத்தில் மட்டும் இல்லை, தென்காசியில் உங்களுக்கு தெரியும் பல முறைகள்.
ஆமா
தென்காசியில் எம்பிக்கு நிற்கும் போது அந்த மக்கள் எனக்கு ஓட்டு போடலை. ஓட்டுனா 2,08,000 ஓட்டு போட்டது பெரிய விஷயம். அந்த மக்களுக்காக நான் நன்மை செய்ய தயாராக இருக்கேன். இருந்தாலும் வெற்றி பெற்றிருந்தேன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் அதை கூக்குரல் கொடுத்து அதை அந்த கனிம வளத்தை போடாமல், கேரளாவுக்கு போடாமல் என்னால் தடுத்துருக்க முடியும். அதுக்கு இப்போ இருக்கிற எம்பி சரியாக செயல்படலை என்பதுதான் வருத்தத்துக்கு உரியது. அதே மாதிரி ராதாபுரத்துலேருந்து போகுது 500 போகுதுன்னா அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு தான் போகுது. இது அந்த மக்கள் தான் அதை கேட்கணுமே தவிர ஒரு தனிப்பட்ட கட்சியின் ரீதியாக நாங்கள் போராடினா கூட அது அங்கே இருக்கிற கிராம மக்கள், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வெகுண்டு எழுந்தால் மட்டும்தான் நிறுத்த முடியும், மற்றபடி முடியாது.
இல்ல, தனிப்பட்ட மக்களுக்கோ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கோ அதுக்கான பொறுப்பு இருக்குல்ல.
பொறுப்பு இருக்கு, கண்டிப்பாக பொறுப்பு இருக்கு. மக்கள் ஒன்று கூடினால் வெற்றி நிச்சயம். ஒன்றக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணும்னா சரியாகும்.
குறிப்பா வந்து காட்ஃபாதர், கனிம வளங்களின் காட்ஃபாதரே அப்பாவு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? காட்ஃபாதரா அவரு?
இது அவங்களுடைய ஸ்டாண்டு, காட்ஃபாதரு அதெல்லாம் அது அவங்களுடைய ஸ்டாண்டு. அதான் ஒருத்தரை குறை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லக்கூடாது. கனிம வளம் என்பது கண்டிக்கக்கூடியது தான். இங்கேருந்து எல்லாமே கடத்துறது, இங்கேருந்து போகிறது, கேரளாவுக்கு அனுப்புறதெல்லாம் தப்பு தான். தவறை சுட்டி காட்டலாமே தவிர அதுக்கு புனைப்பெயர் இடைப்பெயர்லாம் வைக்கக்கூடாது, தவறு. அவர் அப்பா ஒரு பெரிய மனிதர், வயசுலையும் பெரிய ஆள், ஒரு சபாநாயகர், நல்ல மனிதரும் கூட. அப்படி இருந்தாலும் கூட கனிம வளத்தை அவரே தடுத்திருக்கலாம். இதை மக்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன் அவர் பண்ணலைங்கிறது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். நாங்கள் கண்டிப்பாக பேசுகிறேன்.
இல்ல, அவர் அதை பத்தி கேட்டா தப்பிச்சு ஓடி இருந்தாரு. அதனாலதான் உங்ககிட்ட கேட்கிறோம். அதை
கனிம வளம் வந்து இங்கேருந்து கடத்தக்கூடாது. அதில் தமிழக மக்கள் முன்னேற்ற கண்டனம் பண்ணுது. இங்கேயும் சரி, தென்காசியும் சரி, நிறைய இடத்துல அதே மாதிரி பொள்ளாச்சி சைட்லேயும் கனிம வளம் போயிட்டு இருக்கு. எல்லா சைட்லையும் கேரளா தான் போகுது. அதனால் அதை தடுத்து நிறுத்தது தமிழ் அரசு முதலமைச்சர் தான் அதை முடிவெடுக்கணும். நாங்கள் சொல்லதான் முடியும், செயல்பாடுகள் அரசு தான் நிறுத்த முடியும். அதனால அரசு இதை கவனத்தில் கொண்டு கனிம வள கொள்ளையை தடுக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேண்டுகிறேன். அவருடைய ஆப்ஷன், அவர் கட்சி வச்சிருக்காரு, அவருடைய ஆப்ஷன் இருக்கு, ஆட்சியில் பங்கு வேணும் அவர் கேட்கிறாரு. அவருடைய ஸ்டாண்ட் என்னங்கிறது இந்த தேர்தல் தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு அவர் இந்த மக்கள் கூட்டத்தை வச்சோ இதை வச்செல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணாங்க. பத்திரிகை செய்தி வந்து அது ராங்காக இருக்குது. தேர்தல் வரட்டும், தேர்தல் முடிஞ்சோட முடியும்.
இல்ல, அவர் சொல்றாரு, தேர்தல் நேரத்தில் அனைவருக்கும் இலவச வீடு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் சொல்லலாம். எல்லாம் எட்டி புழுவுற கார் கொடுப்பேன், வீடு கொடுப்பேன், எல்லா தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துட்டு இப்போ எதுதான் நடந்திருக்கு?
இல்ல, திமுக 99% நிறைவேற்றிட்டாங்க.
அதெல்லாம் போய் அப்படிலாம் நிறைவேற்ற முடியாது. சொல்லலாம், நிறைவேற்ற முடியாது.
காலத்தின் கட்டாயம் சீக்கிரமா நல்லபடியா முடியிட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சா சரிதான், சந்தோஷம்.
அப்ப திமுக சொல்றது பொய்ன்னு சொல்றீங்களா? திமுக தேர்தல் வாக்குறுதிகள்
செய்யலைன்னு தான் சொல்றேன். பொய்யங்கள் வாக்குறுதி எங்க சொல்லி செஞ்சிருக்காங்க, எல்லாமே செய்ய முடியாதே சொல்றேன்.
நீங்க அப்ப சொன்னவர்கள் பள்ளி அறையில உட்கார்ந்து மது குடிப்பதை பார்த்தீங்கன்னா இது எப்படி பாக்குறீங்க? இது எப்படி தடுக்கணும் நீங்க?
இது வந்து தாய் தந்தையர்கள் வளர்ப்பு சரியில்லை, தாய் தந்தையர் தான் குறை சொல்லணும். மாணவ பருவத்தில் இருக்க பிள்ளைகள் வந்து அங்கே குடிக்குதுன்னு சொன்னா அவங்க அப்பா குடிக்கிறாருன்னு அர்த்தம். இந்த பிள்ளைகளை போய் கடையில் போய் வாங்கிட்டு வர சொல்றது, இந்த மாதிரி இழிநிலைப்படுத்துறது தாய் தந்தை தான். தாய் தந்தைகள் குழந்தைகளை சரியாக வளர்க்கவில்லை என்பது அர்த்தம்.
ஆனா அரசுக்கு அதுக்கான பொறுப்பு இல்லை.
அரசுக்கு அது சம்பந்தம் இல்லை. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அரசு சொல்லாங்க, நம்ம பிள்ளைய நம்ம தான் வளர்க்கணும், ஊட்டி வளர்க்கணும். நம்ம பிள்ளை தப்பு பண்ணுன்னு சொன்னா அதுக்கு காரணம் பேரண்ட்ஸு. அந்த பேரண்ட்ஸ் ஒழுங்காக அந்த பிள்ளைய வளர்த்துனா அந்த மதுக்கு அந்த பிள்ளைகள் குடிச்சிருக்காது.
இல்லை,
பேரண்ட்ஸ் முக்கியம், அதே மாதிரி அங்கே இருக்கிற டீச்சர்ஸும் முக்கியம். அதை கண்டிக்கணும். அந்த மாதிரி நிலைகள் இழிநிலைகள் ஏற்படாதவாறு தமிழகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதுதான் திராவிட மாடலா சொல்லி அன்புமணி கேட்காரு.
அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்க அரசையே சாட்டாங்க. என் பிள்ளைய நான் வளர்க்கணும்னா நான் தான் என் பிள்ளைய பார்க்க முடியும். இதுக்கு அரசுக்கு என்ன சம்பந்தம்? சும்மா
ட்ரெயின்ல வட மாநிலத்து இளைஞரை நாலு சில இளைஞர் நாலு
அதுக்கு காரணம் கஞ்சா. நான் ஏற்கனவே பல திருப்பு உங்ககிட்ட மீடியால சொல்லியிருக்கேன். கஞ்சா புழக்கங்கள் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது. இது எல்லாமே ஆந்திரா, கேரளால இருந்தா கடத்தப்பட்டு வருது.
ஆனா தேனியிலிருந்து
இது தேனி, அதான் கேரளா, தேனி, ஆந்திரா. இதை அடிவேற நீங்க வியாபாரம் தூக்கிட்டு வரலாம், கூலிக்கு வேலை செய்றவன் மாட்டினம் பூரா கூலிக்கு வேலை செய்வேன். இந்த ஆணிவேர் யார் எங்கேருந்து உற்பத்தி பண்றோ அவனை கைது பண்ணி கொண்டு வந்து அடைக்கணும். அதை தான் அரசுக்கிட்ட நான் பல துண்டு கேட்டுட்டு இருக்கேன். வேலை செய்த வேலைக்காரனை கைது பண்ணி ஒரு புரோஜனம் இல்லை. அந்த நிலை மாற்றணும்னு சொல்றேன். கஞ்சாவினால தான் அந்த கொலை நடக்குது. இந்த ராணிப்பேட்டில் நடந்த இன்சிடென்ட் கூட கஞ்சா தான். அதே பத்திரிகை செய்தியில நீங்க போட்டிருக்கீங்க, கஞ்சா நல்லா குடிச்சிட்டு போதையில தான் பண்ணிட்டாங்க. தவறு இது. இந்த கஞ்சா புழக்கங்கள் இருந்தால் தாயை கொள்றது, தாப்பனை கொள்றது, நண்பர்களை கொள்றது, கூட இருக்கவனை கொள்றது, இதெல்லாம் கஞ்சா.
இதை தடுக்க தவறிட்ட தமிழக அரசு.
கருணாகரன் வந்து பாஜகவோட நல்ல தொடர்புல இன்னமும் ஜான் பாண்டியன் இருந்து கொண்டுதான் இருக்கிறார், சொல்லி முடிச்சிருக்காரு, இருந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
நான் இல்லைன்னு சொல்லலையே.
அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த வர வாரத்தில் வர்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே மேடையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இருக்க போறேன்னு இருக்காங்க. நீங்க இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அழைத்தால் பார்ப்போம். அழைக்கல யாருமே. அந்த முகாந்திரம் இது வரைக்கும் தகவல் சொல்லல. தகவல் சொன்னா கண்டிப்பா போவோம்.
இல்லப்பா தொடர்ந்து பாத்தீங்கன்னா
அழைப்பு விடுப்பதற்கு காத்திருக்கீங்க நீங்க.
இல்ல ஆளு நான் ஏன் காத்திருக்கணும்? என்ன கூப்பிடணும் அவங்க தான் கூப்பிடணும். நான் போய் வழி வழியா வான்னு சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் போக மாட்டேன்.
கூட்டணிக்காக அழைப்பு விடுக்கணும்னா
அது அவங்க அழைக்கிறது அப்புறம் பார்ப்போம். அது அழைக்காம நான் எப்படி முடிவு சொல்ல முடியும்?
இப்ப திமுக கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கு. ஆனா ஆமா, இப்ப அதிமுகவா இருக்கட்டும், இல்ல தமிழக மக்கள் கட்சிகளா இருக்கட்டும், ஆனா கூட்டணி பெரிய அளவுக்கு இல்லைன்னு மக்கள் மத்தியில பேசப்படுது.
அது அவங்களுடைய கூட்டணி. அது இப்ப சொல்லவே முடியாது. எந்த அரசியல் கட்சி கூட்டணி இப்ப சொல்ல முடியாது.
ஏன்னா நேத்து
தேர்தல் காலகட்டம் நெருங்குற நேரத்துல யார் யார் யாரோட போனா யாரு பிரியுறாங்களோ அப்பதான் சொல்ல முடியும்.
இன்னும் இல்லையா? இன்னும் நெருக்கமான சூழ்நிலை வந்துச்சு. ஜனவரி மாசம் பிறந்துச்சு, 3 மாசம் இருக்கு.
வரட்டும், நீங்க பத்திரிகை செய்தாலும் சொல்றீங்க. இன்னும் கட்சிகள் எல்லாம் முடிவு எடுக்கல. நிறைய கட்சிகள் வந்து திமுக வந்து வெளியில வரலாம், அண்ணா திமுக வந்து வெளியில போலாம், அண்ணா திமுக கூட்டணி சேரலாம், திமுக சேரலாம், தாவாக்களை சேரலாம், அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல தமிழகத்துல
அந்த தேர்தல் காலகட்டத்தில் தான் முடிவெடுப்பாங்க. அந்த நேரத்துல எந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யாரோட கூட்டணி அமைக்க அது வெற்றி, அவ்வளவுதான். வெற்றி கூட்டணி.
பாத்தீங்கன்னா இப்ப
யாரோட
அது அப்ப தேர்தல் சொல்றேன்.
அதிகமான கடன் அல்ல, அதிகமான கடன் வந்து இந்த அரசு வாங்கிட்டு சொல்லி தமிழிசையும் சொல்லியிருக்காப்புல, காங்கிரஸோட பார்வையாளரும் சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஒவ்வொரு ஆளுக்கும் கிட்டத்தட்ட
இந்த அரசு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசு, மத்திய மாநில அரசுகள் நிறைய இடத்துல நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இதை ஒரு பீகார் அரசு எவ்வளவு வாங்கிருக்கு பாத்தீங்களா?
இல்ல
லிஸ்ட்ல போட்டாங்கல்ல. தமிழ்நாட்டை விட அதிகமா யார் வாங்கியிருக்கா? பீகார் முதலமைச்சர் வாங்கியிருக்காரு. ஆனா ஒவ்வொன்றையும் சுட்டி காட்ட முடியாது. அந்த ஆளுமை அவங்க தான் இருக்கு. அவங்க வாங்குறாங்க, எதுக்கு வாங்குறாங்கன்னு அவங்க தான் பதில் சொல்லணும்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தொகுதி எத்தனை தொகுதியில போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு? அதுக்கான எவ்வளவு நாள்
கூடிய வரையில சொல்றேன். அது நான் சொல்ல முடியாது. பத்திரிகைலாம் அவ்வளவு ஈஸியா சொல்ல மாட்டேன். நீங்க ஒண்ணு சொன்னா 9 திருச்சி போடுவீங்க. நான் அதனால நான் சொல்றேன், எப்ப சொல்லணும் எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்லணும்.
பாஜக அனைத்து
சார், கூட்டணி வரிசையில அதிமுக திமுக அடுத்தால அடுத்து இப்போ தவெகவும் வரிசையில வந்துட்டு நினைக்கிறீங்களா? கூட்டணி சேர்றதுக்கான ஒரு கட்சி.
ரெண்டே அணிதான், அதிமுக திமுக தான்.
இப்ப தவெகவும் போயிரும்.
மூணாவது அணி நாலாவது அணி எல்லாம் நான் தமிழக மக்கள் முன்னேற்றம் நினைக்கல. திமுக அதிமுக அவ்வளவுதான். இந்த ரெண்டு அணி தான் தமிழ்நாட்டுடைய நிலை.
அப்ப தவெகவும் போயிரும்.
நான் அதை பத்தி பேசவே இல்லையே. அவன் இப்பதானே வந்திருக்காங்க, நீங்க ஏங்க பின்னாடியே போறீங்க?
இன்னைக்கு பயங்கர கூட்டம் இருக்க.
ஏங்க நேத்து வந்து கூட்டத்தை பார்த்து போகுது. நான் நம்ம மார்க்கெட்ல ஒரு நடிகையோ நடிகரோ வந்தாலும் கூட்ட முடியும். அது ஒரு கட்சின்னு சொல்லுவீங்களா? அது சொல்லுங்க. நீங்க நான் ஆரம்பிச்சிருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தேர்தலில் திங்க போறாரு.
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அப்ப யோசிப்போமா, ஏன் இப்ப அவசரப்படுறீங்க?
விஜய் கூட கூட்டணி இருக்கலாமா?
இல்ல, அவர் இப்ப மத்த கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா 200 ரூபா கொடுக்கணும், கோட்ரு கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பிட திங்ஸ் கொடுக்கணும், சாப்பாடு. ஆனா எதுவுமே இல்லாம தன்னெழுச்சியா இளைஞர்கள் வராங்களே.
அது பத்திரிகை செய்தி கொடுக்கல. நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தேனா?
இல்ல, அது இல்லைன்னு சொல்றாங்க.
அது நீங்க சொல்றீங்க. அது அங்கேயும் கொடுக்குறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது.
அங்கேயும் கொடுக்காங்க. இல்ல, சின்ன பையன் போற மாதிரி இருக்க.
கூட்டத்தை வைத்து முடிவெடுக்காங்க, கூட்டத்தை வச்சு முடிவெடுக்காங்க. மையம்னு ஒரு கட்சி கமல்ஹாசன் சகோதரர் ஆரம்பிச்சார்ல, கேளுங்க, ஆரம்பிச்சார்ல.
அவர் தான் டிவிலாம் உடச்சிட்டு போய் சேர்த்தாரு. ஆமா, லஞ்சத்துக்கு எதிராக
அப்ப நீங்க பத்திரிகையில என்ன சொன்னீங்க? அடுத்து மையம் தான் வரும், தமிழ்நாட்டுல ஆள போகுதுன்னு பத்திரிகை செய்தி சொன்னீங்க. இன்னைக்கு அவருடைய நிலை என்ன? பரிதாபமா ஒரு சீட்டு வாங்கிட்டு போய் நின்றுட்டாரு. இப்ப அவரை பத்தி இதே மாதிரி தாவாக்க இப்ப வந்திருக்கு. தேர்தலே சந்திக்கல. சந்திக்க முன்னாடி நீங்க எதுக்கு முடிவு எடுக்கிறீங்க?
இப்ப விஜயும் பரிதாபமா போயிருவாரு.
நான் அதை சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. தேர்தலை பொறுத்தா சொல்ல முடியும். தேர்தல் நேரத்துல நீங்க பாப்பீங்க, அப்ப தெரியும்.
விஜய் கூட கூட்டணி செல்ல மாட்டேன் அப்படின்னு உறுதியா இருக்காங்க. விஜய் கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற உறுதி.
அரசியல் சூழ்நிலை எப்படி வேணாலும் ஏற்படும்.
இல்ல இல்ல இப்போ
ஏற்றத்தாழ்வுகள், நிரந்தர நண்பனும் நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. அந்த கால சூழ்நிலையை பொறுத்து நடக்கும்.
இல்ல இப்ப விடுதலை சிறுத்தையும் பங்கு ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, இப்ப வேணாம்ட்டாங்க. ஆட்சியில பங்கு ஒண்ணு. ஆனா அதோட கான்செப்ட் இல்ல, அதோட கான்செப்ட் விஜய் மட்டும் தான் சொல்றாப்ல.
அது அவருடைய ஸ்டாண்டு.
ஆட்சியில் பங்கு என்பது வேற யாரும் இல்லாம கொஞ்சம்.
அவர் சொன்னாருன்னா எல்லாரும் போயிடுவாங்களா பின்னால? அவர் ஆட்சி தான் பங்கு கொடுக்க, அதனால எல்லா கட்சியும் அண்ணா திமுக திமுக எல்லாம் கலைச்சிட்டு அவங்க கூட போய் சேர்ந்துருவாங்களா? நீங்க என்னங்க பேசுறீங்க? நேத்து வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வரட்டு தேர்தலை சந்திக்கிட்டு அப்ப மக்கள் முடிவு எடுப்பாங்க. அந்த மக்கள் முடிவு வச்சுதான் நீங்க சொல்ல முடியும்.
ரைட்ண்ணே, நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.